உலகெங்கும் வாழும் அனைத்து ஆன்மீக நெஞ்சங்களுக்கும் அருளின் அன்பான வணக்கங்கள். நான் உங்கள் ஆன்மீக ஜோதிடர் அருள், அரக்கோணத்திலிருந்து. இன்றைய சிறப்பு பதிவு தைப்பூச திருநாளினுடைய அற்புதங்கள். தைப்பூசம் அப்படின்னு சொன்னாவே நம்முடைய நினைவுக்கு வருவது முருகப்பெருமான். அந்த முருகப்பெருமானுடைய சிறப்பு வாய்ந்த ஒரு நாளில் நாம் அந்த முருகப்பெருமானிடமிருந்து என்னென்ன வரங்களை நம்ம கேட்கலாம், நம்முடைய பிரச்சனைகள் எப்படியெல்லாம் தீர்ப்பார் அப்படின்றத இந்த பதிவில் நம்ம பார்ப்போம். குறிப்பாக இந்த கடன், நோய், எதிரி, அஷ்டம சனி இது போல பிரச்சனைகள்லேருந்து நீங்கள் விடுபட இது ஒரு பிரம்ம அஸ்திரம் மாதிரி. வாங்க, இந்த பதிவில் எப்படி நம்ம வழிபட்டால் முருகப்பெருமானை அந்த பிரச்சனையிலேருந்து நம்ம விடுபட ஒரு அற்புத நம்முடைய நாள் அப்படின்னு சொல்லிட்டு பார்ப்போம். தேவர்களுடைய நம்முடைய 365 நாட்கள் தேவர்களுக்கு ஒரு நாள். அதில் 6 மாதம் பகல் பொழுது, 6 மாதம் இரவு பொழுது. அந்தனுடைய உத்தராயண காலத்தினுடைய புண்ணிய மாதம், புண்ணியனுடைய காலத்தினுடைய தொடக்க மாதமான தை மாதத்தில் சூரியன் தன்னுடைய சுய நட்சத்திரத்தில் சஞ்சரிக்கக்கூடிய இந்த காலம். சந்திர பகவான் தன்னுடைய சொந்த வீடான கடகத்தில் பூச நட்சத்திரத்தில் பயணிக்கக்கூடிய காலம். இந்த காலத்தில் பவுர்னமி திதி சேரும் பொழுது நம்முடைய கொண்டாடப்படக்கூடிய அந்த நாள் தான் தைப்பூச திருநாள். இதனுடைய பவுர்னமி திதியும் பூச நட்சத்திரமும் வருகின்ற காலம் தைப்பூச திருநாள், முருகப்பெருமானுக்கு உகந்த நாள். ஏன் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தோம்னா, முருகப்பெருமான் வள்ளி அம்மையை மணந்த நாள். அசுரர்களை அழிக்கவே நம்முடைய ஈசனால் படைக்கப்பட்டவன் தான் நம்முடைய முருகப்பெருமான், தமிழ் கடவுள். அந்தனுடைய முருகப்பெருமானுக்கு தன்னுடைய சக்திகள் அனைத்தும், தன்னுடைய ஆற்றல்கள் அனைத்தும் ஒன்று திரட்டி ஒன்றிணைந்து வேலாக உருவெடுத்து அந்த வேலை முருகப்பெருமானுக்கு அளித்த நாள் பார்வதி தேவி இந்த தைப்பூச திருநாள். அப்போ இந்தனுடைய நன்னாளில் பொதுவா முருகப்பெருமான் என்றது யாரு? போர்க்கடவுள், தேவர்களுடைய போர்ப்படை தளபதி. நவ கிரகங்களில் பார்த்தீங்கன்னா செவ்வாய் பகவான் தான் பார்த்தீங்கன்னா கோவக்காரன், பூமிக்காரன், யுத்தக்காரன், ரத்தக்காரன். ஓகேங்களா? அப்போ அவர்களுடைய அதிதேவதை யாருன்னா முருகப்பெருமான். பூச நட்சத்திரனுடைய அதிபதி யார் அப்படின்னு சொன்னா சனி பகவான். அந்த சனி பகவானும் இந்த செவ்வாய் பகவானும் கடன், நோய், எதிரிகள் இது கொடுப்பதில் நானா நீயா அந்த பட்டிமன்றமே நடத்தலாம். அந்த அளவுக்கு சளைத்தவர்கள் இல்லை இந்த இரண்டுடைய பேருமே, சனி பகவானும் செவ்வாய் பகவானும், இந்த இரண்டு பேருக்கான ஒன்றிணைந்த ஒருடைய சூழல் அப்படின்னு சொன்னா இந்த தைப்பூச திருநாள். சூரியனை சிவனாகவும் சந்திர பகவானை அம்பாளாகவும் நம்ம கருதி இரண்டு பேருமே அந்த பவுர்னமி திதியில் தன்னுடைய முழு சக்தியையும் தன்னுடைய முழு ஆற்றலையும் வெளிப்படுத்தி அந்த பூச நட்சத்திரத்தில் பயணிக்கக்கூடிய இந்த நன்னாளில் முருகப்பெருமானுடைய ஆசியோடு நமக்கு தீர்க்கக்கூடிய சகல விதமான பிரச்சனைகளையும் தீர்க்கக்கூடிய அற்புத ஒரு நாள் நமக்கு இருக்குங்க. கடன் இருக்கு, நோய் இருக்கு, பிரச்சனை இருக்கு, ஏகப்பட்டனுடைய கோரிக்கைகள் இருக்கு, சுபகாரியங்கள் நமக்கு வந்து எல்லாமே வந்து கை கூட மாட்டேன்றது. சரி, அதற்கான ஒரு நன்னாள் எதிரா அப்படின்னு சொன்னா இந்த தைப்பூச நாள். ஏன் அப்படின்னு சொன்னா இதெல்லாம் கொடுக்கக்கூடியது செவ்வாய் பகவான், இதெல்லாம் தடுக்கக்கூடிய சனி பகவான். இவங்க கொடுப்பதும் தடுப்பதும் வந்து இவருடைய இதனுடைய இரண்டு பேருமே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பட்டிமன்றம் நடத்தலாம். செவ்வாய் பகவான் இல்லாம ஒரு வீடு கட்ட முடியாது, நீங்க வந்து ஒரு படிப்புல மருத்துவராக முடியாது. செவ்வாய் பகவான் இல்லாம நீங்க ஒருடைய திருமணத்தை நடத்த முடியாது. அப்போ இந்த செவ்வாய் பகவான் உங்களுடைய ஜாதகங்களில் ஒருவருடைய நல்ல நிலைமை இருக்கும் பொழுது பிரச்சனை இல்லை. அது ஒருவருடைய அசுப நிலையில் இருக்கும் பொழுது அது வந்து ஒரு பிரச்சனைக்குரிய ஒரு சூழலை உண்டாக்கிடும். இந்த கடனை, நோய் பிளஸ் எதிரியை கொடுக்கக்கூடியதுல முக்கிய பங்கு வகிக்குது யாரான்னா அந்த செவ்வாய் பகவான். அந்த செவ்வாய் பகவானுடைய அதிதேவை யாரான்னா முருகன். அந்த முருகனுடைய ஒரு அற்புத நாளில் நீங்க மனமுருகி வேண்டி அவரை வந்து வழிபடும் பொழுது உங்களுக்கு இருக்கக்கூடிய அனைத்து பிரச்சனைகளையும் வந்து பனி போல் விலகிடும். முருகன் வள்ளியம்மையை மணந்த நாள். கணவன் மனைவிக்குள்ள இருக்கக்கூடிய பிரச்சனைகள் எந்த வித பிரச்சனையை தான் இருந்தாலும் சிவனும் பார்வதியும் வந்து பார்த்தீங்கன்னா அந்த முழு ஆற்றலை வெளிப்படுத்தக்கூடிய இந்த நல்லாளில் முருகப்பெருமான் வள்ளியம்மையை மணந்த இந்த நல்லாளில் நம்முடைய ஒருடைய கணவன் மனைவிக்கு இருக்கக்கூடிய பிரச்சனைகள், தாம்பத்திய பிரச்சனைகள், குடும்ப பிரச்சனைகள், எந்த பிரச்சனை இருந்தாலும் இந்த தைப்பூச திருநாளில் நீங்க வணங்கும் பொழுது உங்களுடைய பிரச்சனைகள் பனி போல விலகிடும். இதனுடைய பூச நட்சத்திரத்தினுடைய அதிதேவதை யாரான்னா குரு பகவான். இந்த முருகப்பெருமான் தன்னுடைய அப்பனுக்கே ஈசனுக்கே பிரணவ மந்திரத்தை போதித்த நம்முடைய தமிழ் கடவுள். ஓம் அப்படின்றது ஆ பிளஸ் உ பிளஸ் இம், ஓம். அந்த பிரணவ மந்திரத்தை உபதேசித்த முருகப்பெருமான், அந்த பூச நட்சத்திரத்தினுடைய அதிதேவதை குரு பகவான். கல்வியில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள், தடைகள் அனைத்தும் ஞானத்திற்கான காரகன். அப்போ நம்முடைய அனைத்தினுடைய பிரச்சனைகளுக்கும் ஒரே ஒரு தீர்வுங்க. இந்த சினிமா பாணியில சொல்ற மாதிரி அனைத்து நோய்களுக்கும் ஒரே ஒரு மாத்திரை இந்த தைப்பூச திருநாள். இந்த தைப்பூச திருநாளில் நீங்க காலையில் எழுந்து நீராடி முருகப்பெருமானை நினைத்து உபவாசம் இருந்து அந்தனுடைய மாலை பொழுதிலே நீங்க வந்து பார்த்தீங்கன்னா மனமுருகி மனதார அந்த முருகப்பெருமானை வழிபடும் பொழுது அந்த சிவன், சக்தி, முருகப்பெருமான் அந்த மும்மூர்த்திகளுடைய மூன்றுடைய கடவுளுடைய தந்தை, தாய், மகன் இந்த மூன்றுடைய அருளும் ஒரு சேர கிடைக்கக்கூடிய அந்த நன்னாளில் உங்களுடைய அனைத்து பிரச்சனைகளையும் தீர்க்க அவர்கள் தயாராக இருக்காங்க. நீங்க கேட்க தயாராக இருந்தால் அவங்க தீர்க்க தயாராக இருக்காங்க. உங்களுடைய பிரச்சனைகள் வந்து உங்களுக்கு செல்வத்தை அள்ளி கொடுக்க அவங்க தயார், நீங்க கேட்க தயாரா? இப்படிப்பட்ட ஒரு அற்புதமான நாளை நீங்க தவற விடாம உங்க பிரம்ம அஸ்திரத்தை நீங்க வந்து பயன்படுத்துங்க. குறிப்பா இந்த அஷ்டம சனி இருக்கக்கூடிய நபர்கள், கடகராசிக்காரர்கள் இதனுடைய அற்புதமான ஒரு நாளை பயன்படுத்துங்க. இதை தவற விட்டீங்க அப்படின்னு சொன்னா வேற நன்னாள் கிடைக்கவே கிடைக்காது. மீண்டும் அடுத்த பதிவில் உங்களுடைய ஜோதிட நண்பன் அருள். நன்றி, வணக்கம்.